அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சொந்தங்களே, என்ன விடயம்னு சொன்னாக்கா, இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம வந்து ஒரு சமூகத்துக்காண்டி சேவை செஞ்சு ஒரு என்ன நம்மளை ஏன்றதை செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ நம்ம ஊரில் இருக்கு தானே, இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் என்ன இருக்கு, ஒரு நிறுவனங்கள் இருக்குண்ணா 150க்கு மேலே கிடக்கு. நான் போன ஒரு ரெண்டுக்கு போய்ப்பேன், ரெண்டு மூணுக்கு போய்க்கேன். போனால் இவங்க இடத்த பெஸ்ட்டு கேட்குறது, நீங்கள் யார்? நானும் பார்த்தேன், நீங்கள் யாருன்னா நான் பார்த்தா ஒரு நேரம் அப்போ நம்மளை தெரியாராய்க்கும். அப்படி எடுத்த வாய்க்கு நீங்கள் யாருன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? நீங்கள் எங்கேருந்து வாரீங்கன்னு கேட்டால் சொல்லலாம். நீங்கள் யாருன்னு கேட்டால் நான் பார்த்தா ஒரு நேரம் நம்மளை தெரியாராய்க்கும். கடைசா நீங்கள் யாருன்னு நீங்கள் யார் அப்படி கேட்டுக்காங்கன்னு மருத்துவ எங்கே ஓது நீங்கள் அப்படிதான் அந்த கேள்வி. அதில் அவங்க காசிமியாவா, கபூரியாவா, நலிமியாவா, இப்படி மகனை என்னது மகனுக்கு ஒரு சிக்கல் ஒன்றும். அடுத்து இல்லாட்டி அங்கே தான் அந்த பிரிவின் ஒன்று வருது. என்னன்னு சொன்னாக்கா, இவங்களோட ஜமாத் இஸ்லாம் அப்படி விட்டோம். இல்லாட்டி நீங்கள் தகு ஜமாத்தா, ஆ ஜமாத் முஸ்லீமீனா, நீங்கள் தப்லீக் ஜமாத்தா நீங்கள், ஆ இன்னும் நிறைய இங்கே போல 3 நாள் கேட்டாங்க, நீங்கள் யார்? இதுதான் இவங்களுக்கு கேட்குற கேள்வி, நீங்கள் யார்? உண்மைக்கு நான் ஒரு முஸ்லீமுங்க, சுன்னி முஸ்லீம், சமத்துவமாக அனைத்து மக்களுக்கும் சேவை செய்ய வந்துக்கிறேன், சேவை செஞ்சு கொண்டு தான் இருக்கேன் இன்ஷால்லான்ட்டு ஒரு முஸ்லீம் நான். நீங்கள் அப்போ இந்த மாதிரி அநியாயத்தமான கேள்வி கேட்டுட்டீங்க, எனக்கிட்ட கேட்டுட்டீங்க. நல்லா வச்சு பாதுகாக்கணும். இதுதாங்கண்ணே எனக்கு நடக்கிற பெரிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து வரக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். எனக்கு அல்லாஹ் தயவு கிடைக்கும், எனக்கு அல்லாஹ் உதவி பண்ணுவான், இல்லாமல் போகாது. சரியா? கஷ்டம்தான். என்னது கஷ்டம் எனக்கு? ஒரு நேர்மையாக போச்சல கஷ்டம் வரத்தான் செய்யும். நாள் போகுது, அது ஒன்று தான் பரவாயில்லை. நாள் போனாலும் பொறுமையாக பொறுமையாக கடைப்பிடிப்போம். எங்களோட அவசரத்தில் போய் பொய்யான தகவலை சொல்லி, பொய்யான வார்த்தையை சொல்லி நாங்கள் வந்து பெற்றுக்கொள்வதை விட தாமதிச்சுட்டு சரியான முறையில் உண்மை சொல்லிட்டு கிடைக்கிறது அது பரக்கத்து. அது வரைங்க நான் வெயிட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லா போலும் அல்லாவுக்கு. எல்லா நீங்கள் அனைவரும் துவா செஞ்சு கொள்ளுங்க.
எதுக்கும் அஞ்ச போவதில்லை, எதுக்கும் அடிமையாக போவதும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நேர்மையே எங்களுடைய பயணம். அடுத்த வீட்டில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.